இவ்வளோ காம கொடூரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா? கேட்டா திராவிடன் மாடல்வாங்க. பெரியார் பூமி, திராவிடன் மாடல், போதையை போட்டாச்சு. அவன் நோக்கம் என்ன? போதையை போட்டவன அந்த பெண்ணை அடைய வேணும். பெண்களே, உங்களை காப்பாற்ற எந்த காவல்துறையும் வராது, உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ளுங்கள். பெண்களை காப்பாத்து நீங்க என்ன சொல்றீங்க? பிங்க்ல ஆட்டோ விடுறேன், மாசான 1000 ரூபாய் கொடுக்குறேன், இது எல்லாம் நீங்க செய்றீங்க. ஆனா உயிரை பிடிக்கிட்டு போயிடுறீங்களே. அந்த இன்சிடென்ட் நடக்கிற இடத்துல நியரஸ்ட் இடத்துல போலி மதுபான கடை எப்படி வந்தது? யார் அனுமதி கொடுத்தது? நம்ம சுட்டு பிடிச்சீங்களா? அவன் பெரிய பாகிஸ்தான் தீவிரவாதியா சுட்டு பிடிக்கிறதுக்கு? சிசிடிவில பார்த்தா பாடானா வந்துட்டு போறான் அவன். இன்னைக்கு நிர்வாண கோலத்துல ஒரு பெண்ணை கெடுத்து விட்டு போய் அந்த பெண்ணை போய் போலீஸ்க்கெல்லாம் போய் பார்க்குறப்ப நிர்வாணமா இருக்கிறான்னா அவன் மனநிலை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவைச் சேர்ந்த மாநில செயலாளரான வெங்கடேசன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், இப்போ திடீர்னு கோவையில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. எல்லாருமே அதை பற்றி பேசுறதுக்கு போட்டு இப்போ வந்து பார்த்தோம்னா செங்கோட்டையனால அதிமுகவுக்கு பிரச்சனை வருமா, A1 அக்யூஸ்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே இந்த மாதிரி மடைமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மடைமாட்டு பண்ணுறது வந்து யாருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தர வேண்டியது இல்லைல்ல. திமுகவுடைய ஐடி வேலையே தானுங்க. தமிழ்நாட்டில் தேனும் பாலும் ஓடுற மாதிரி ஒரு கட்டமைப்பை தொடர்ந்து உங்களிடம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதுடைய வேலை திமுக ஐடி செஞ்சுட்டு கொண்டிருக்கு. எங்களிடம் வந்து இந்த இடத்துல இது நடந்திருக்கு அப்படின்றத பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளேயும் டக்குன்னு டைவர்ஷனாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க. எப்போதுமே டைவர்ஷன் வச்சுருப்பாங்க. நம்ம நாட்டில் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னால் கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. முருகர் மாநாடு மதுரையில் மிகச்சிறப்பாக நம்ம நடத்தணும். 6 லட்சம் பேரை கூட்டணும். 2 நாள் மாநாடு மிகப்பெரிய லெவலில் நடந்தது. சுய ஒழுக்கத்தினுடன் சுய கட்டுப்பாட்டுடன் நடந்த மாநாடு. ஒரு காவல்துறை அதிகாரி கூட உள்ள இல்லை. மழை கை கொடுத்தது. நம்மளே அந்த மாநாடு முடிஞ்சோன்னா அந்த மாநாடுக்கு அந்த இடத்தை எப்படி கொடுத்தார்களோ அந்த மாதிரி சுத்தம் படுத்தி சேரெல்லாம் வச்சு குப்பைகள்லாம் கொண்டு போய் குப்பையில் போட்டுட்டு மிகச்சரியாக ஒரு மாநாடு இந்தியாவில் நடந்ததுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு உதாரணமாக அந்த மாநாடு நடத்தணும். அது ஹைலைட்டாக பூமாகி வருது. ஐடியில் தொடர்ந்து அப்படியே ஹைலைட் ஆகுது. சூப்பராக நடத்திட்டாங்க பிஜேபி மாநாடு. 6 லட்சம் பேர் கூட்டிட்டாங்க. சூப்பராக இருக்குது. இந்து முன்னணி மாநாடு பிரமாதமாக இருந்துச்சு. எல்லா தலைவர்களும் வந்தாங்க, நல்லா பேசினாங்க, ஆன்மீகத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம். அறுபடை வீரர்களும் எல்லாம் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணாங்க. அப்படியே பூமாறப்ப தான் வாலண்டியாக போய் நடிகர் ஸ்ரீகாந்தை போதை வழக்கில் கைது பண்ணுறாங்க. நேற்று வரையும் அவரை கைது பண்ணல, நேற்று வரையும் தெரியாது. அவங்க ஆல்ரெடி இருக்குது அந்த பாயிண்ட். அது வச்சு எப்போதுமே திமுகவுடைய ஐடி விங்க அது எப்போதுமே பண்ணுவாங்க. இது மக்கள் புரிஞ்சுக்கணும். கையில் வச்சிருக்காங்க போலீஸ் வந்து கையில் இருக்குது. ஸ்ரீகாந்த் போதை வழக்கில் கைது பண்ணணுன்றது ஒரு கண்டென்ட் இருக்கிறப்ப இது பூமாறப்ப அதை போய் கைது பண்ணிட்டு அன்றைக்கு நாளேடுகளாகட்டும் வலைதளங்களாகட்டும் பிரிண்ட் மீடியா ஆகட்டும் எங்கெங்கு பார்த்தாலும் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது, நடிகர் ஸ்ரீகாந்த் கைது, போதை வச்சிருந்தார் கைது, போதை வச்சிருந்தார் கைது. இப்போ ஜாமீனில் வந்துட்டு ஜம்முன்னு இருக்கார் அவர்.
அப்படியே எவ்வளோ பெரிய பூதாகரமாக்குனா உங்களுக்கு தெரியுங்களா? அன்றைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொலைக்காட்சி எதை பற்றி பேசியது, ஒட்டுமொத்த வலைதளம் எதை பற்றி பேசியது, ஒட்டுமொத்த சினிமா உலகம் எதை பற்றி பேசியது, ஒட்டுமொத்த பிரிண்ட் மீடியா, இங்கே தமிழ்நாடு இருக்கக்கூடிய பிரிண்ட் மீடியா முதல் பக்கத்தில் வந்துச்சு. அப்போ அந்த முருகர் மாநாடு மூலம் சுய கட்டுப்பாட்டுடன் சுய ஒழுக்கத்துடன் ஒரு மாநாடு பிஜேபி இந்து முன்னணி மிகப்பெரிய லெவலில் நடந்துருச்சுன்னு கொண்டு போய் அதை ஹிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பூம் பண்ணுறாங்க. இன்னைக்கு எவ்வளோ பெரிய அவலம், 2018 அதே அந்த இடத்துல இன்சிடென்ட் நடந்த நியரஸ்ட் டாஸ்மார்க்கில் மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்துச்சு. அன்றைக்கி போலீஸ்லாம் போய் தடுத்தாங்க, நிறைய பேருக்கு தெரியாது. பெரிய கலவரம் இந்த மாதிரி நடந்துச்சு. அந்த டாஸ்மார்க் அடிச்சு நொறுக்கணுப்பெல்லாம் அது நடந்துச்சு. அப்பையும் அங்கே போலீஸ் இருந்துச்சான்னு தெரில. இப்போ இந்த இன்சிடென்ட் நடக்கிறது கூட ஓரம் கட்டுங்க. நான் கேட்குற தமிழக காவல்துறை இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்களை, அந்த இன்சிடென்ட் நடக்கிற இடத்துல நியரஸ்ட் இடத்துல போலி மதுபான கடை எப்படி வந்தது? யார் அனுமதி கொடுத்தது? போலீஸ்க்கு ரோந்து இல்லையா? பேட்ரோல் இல்லையா? இன்னைக்கு வந்து பிங்க் நிற பெட்ரோல் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நிர்பயா நிதியில மத்திய அரசு அவ்வளோ நிதி தருது. இங்க வந்து பெண்கள் பாதுகாக்காக மத்திய அரசு நிர்பயா நிதியை கொடுக்குது. அது எந்த அளவு தமிழக அரசு யூஸ் பண்ணுதுன்னு தெரியல. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாக்கிஸ்டா நீங்க வந்து சரக்கை வச்சிருக்கீங்க, அது உள்ள ஒரு பார், எவ்வளவு பெரிய அவலம் பாருங்க. அப்ப தமிழ்நாட்டில் இவங்க சொல்றாங்க பாருங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து 3500 கடை தான் வச்சிருக்கோம், 4500 கடை தான் வச்சிருக்கோம்னு ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி 4500 3500 கடைகள் இல்லாமல் இந்த மாதிரி கடைகள் எத்தனை செயல்படுகிறது? ஒரு சமூக வில குற்றங்கள் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான இந்த ஊக்கத்தை யார் கொடுக்குது? யாருக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் மாதிரி டாஸ்மார்க்லேயோ இல்லை மற்ற இடத்துலயோ சரக்கை வாங்கிட்டு போய் ஒரு இடத்துல வந்து மக்களிடம் விற்று ஒரு போலி பார் நடத்தி போலி டாஸ்மாக் நடக்கிறதுக்கான தைரியத்தை யார் கொடுத்தது? ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாமல் அது பண்ண முடியுமா? ஒரு நாள் வித்திங்க தப்பிச்சுக்கலாம், 2 நாள் வித்திங்க தப்பிச்சுக்கலாம். அவன் அழகாக ஒரு டிசைனே போட்டிருக்கான், ஒரு ஆவின் பால் பூத்து மாதிரி இருக்குது, அது உள்ள சரக்கு இருக்குது, மெச்சர் பாக்கெட் இருக்குது, அது ஒட்டி பார் இருக்குன்னா அப்போ எப்படி கள்ளச்சாராயம் கூப்பிட்ற தூரத்தில் வந்து போலீஸ் அதிகாரிக்கு தெரிந்தோ எப்படி காய்ச்சல் அவர்கள் சம்மதித்து லஞ்சம் பெற்றார்களோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய போலி மது டாஸ்மாக் கடை செயல்படுறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை சேர்ந்தவங்க லஞ்சம் பெறவில்லைன்னு அவங்களை மறுக்க முடியுமா? நம்ம சுட்டு பிடிச்சா நீங்களா? அவன் பெரிய பாகிஸ்தான் தீவிரவாதியா சுட்டு பிடிக்கிறதுக்கு? சிசிடிவியில் பார்த்தா பாடானா வந்துட்டு போறான் அவன். இவங்க என்ன அப்படியே நெற்றி வேலை வேர்த்து சிந்தி அப்படியே வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி போய் பிடிக்கிறீங்களா? நீங்கள் 10 சிசிடிவி எடுக்க போறீங்க, இவன் தான்டா போடுறா கூப்பிட்றானா சுட்டு போடுறான்னு பிடிக்கிறீங்க. இது ஒரு சாதனையா? நான் கேட்குறேன், இது ஒரு சாதனையா? என்ன நாங்கள் வந்து அவனை சுட்டு பிடிக்கிறதுக்காக உங்களை தேர்ந்தெடுக்கல. இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கிறதா காவல்துறை பணி. நான் எல்லா காணொலியும் சொல்றேன், பிணத்தை கணக்கெடுக்கிறது காவல்துறை பணி இல்லை. இங்க எந்த ஆளும் சாகக்கூடாது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ப்ரிகாஷனாக செயல்படுறது தான் அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிறோம். செத்துட்டீங்க என்ன பண்றது? 41 பேர் கரூரில் செத்தாச்சு, என்ன பண்ண முடியும்? வந்தாங்க 10 லட்ச ரூபா அடக்கம் பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. 10,000 பேர் வந்தாலும் பாதுகாப்பு தர வேண்டியது யாருடைய கடமை? மாநில அரசுடைய கடமை. அப்ப நீங்க வந்து அந்த இடத்துல அந்த இன்சிடென்ட் நடக்கிறப்ப இப்போதான் வந்து திருச்சியில் இதே மாதிரி ஒரு பாலியல் அதே மாதிரி திருச்சி ஏர்போர்ட் பின்னாடி நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அது பெருசாக பேசப்படல, திமுக ஐடி விங்கால் அழுத்தப்பட்டது. இங்கே திருவண்ணாமலையில் போலீஸை சேர்ந்த 2 பேரே ஆந்திரால இருந்து 2 பேர் கடத்திட்டு போய் பாலியல் வன்முறை பண்ணான். அதுவும் பூமாகாம நைட்டோ நைட்டாக அந்த 2 பெண்மணிகளையும் பஸ் ஏற்றி அனுப்பிச்சிட்டாங்க, நீங்கள் போங்கம்மா. இப்போ அந்த கேஸ் என்ன இருக்குன்னே தெரியல. அவங்கள கைது பண்ணாங்களா? அந்த கான்ஸ்டபிளை நாங்கள் துறை ரீதியாக வந்து நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இதை உடனே சொல்லுவாங்க, நாங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்துட்டோம். அவன் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்துட்டா நாங்கள் அஜித்குமார் கொலை வழக்கில் நம்ம என்ன கேட்டோம்? மற்ற எந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு கைதியை நீங்கள் கைது பண்ணாலும் இரவோடு இரவாக அவனுக்கு பாத்ரூம்ல வழுக்கி உந்தான் கையிலையும் காலையும் கட்டு போடுறியே. அஜித்குமார் அவர்களை 5 காவலர்கள் கைது பண்ணி அவனுக்கே இரவோடு இரவாக கட்டு போடலை. இங்க திருவண்ணாமலை 2 பேரை கைது பண்ணி அவனுக்கே இரவோடு இரவாக கட்டு போடலை. கேள்வி கேட்போம்ல, நான் அவர்களும் வானத்துல இருந்து குதிச்சவர்களா? இப்ப நீங்க கைது பண்ணிருக்கீங்க, சுட்டு பிடிச்சிட்டீங்க, இல்லாட்டி மறுபடியும் என்ன பண்ணுவீங்க? கட்டு போட்டு வச்சிருப்பீங்க, அவ்வளவுதானே. அப்ப மற்றவர்கள் யாருன்னா வந்து கைது பண்ணாங்கன்னா அவர்களுக்கு இரவோடு இரவாக மாவு கட்டு போடுற காவல்துறை அதிகாரிகள் கைது போடுறப்ப ஏன் போட மாட்டேன்றீங்க? இல்லை அவங்களும் குற்றம் இழுத்துருக்காங்கல்ல, அதனாலதான் சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, நீதிமன்றம் தண்டிச்சிருக்கு. அப்ப லேட்டஸ்டா திருச்சியில் நடந்த இன்சிடென்ட், அதற்கு முன்னாடி யார் அந்த சாருன்னு சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டி நடந்ததை டக்குன்னு ஒரு கேஸை போட்டு முடிச்சு யார் அந்த சாருக்குன்னு இன்னும் பதிலே சொல்ல அடுத்த சார் பின்னாடி வந்துட்டானுங்க. சாருனாவே பயப்படுற திமுக அப்படியே கொலை நடக்குது சார் அப்படின்னு கூப்பிட்டா சாருன்னு கூப்பிடாதீங்கன்றாங்க திமுக காரன். சார் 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 சாருன்னு கூப்பிடாதியா, என்னை வாடா போடான்னு கூட கூப்பிடியா, சாருனாவே பேதி ஆகுதியா எனக்கு அப்படின்றான். ஏன் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த அந்த சாரு, நம்ம இந்த சார், புதிய வாக்காளர் திருத்தப்பட்டியலுக்கான இந்த சார், இது ரெண்டு பார்த்தோன்னு பயம் வந்துருச்சு. அப்ப நம்ம கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான், போலீஸ் துறையை கையில் வைத்திருக்க மாண்பு முதலமைச்சர் போலீஸ் அதிகாரிகளை சுதந்திரமாக செயல்பட விடுகிறாரா? ஒன்று. அந்த போலீஸை சேர்ந்த அதிகாரிகள் வேலை செய்வது கண்காணிக்கிறார்களா உயர் அதிகாரிகள்? ரெண்டு. இன்னைக்கு பேட்ரோல் ஒன்று இருந்தா அந்த பேட்ரோல் சுத்துதான்றதை கண்காணிக்க வேண்டியது அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியோட பணி. அவர் கீழே 6 இன்ஸ்பெக்டர் வருவாங்களா? ஒரு எஸ்பி கீழே 6 இன்ஸ்பெக்டர் வருவாங்களா? 6 காவல் நிலையம் வரும். அவர் எல்லாம் ஜாரிஃபியல் லிமிட்டுக்குள்ள இந்தந்த இடத்துல நைட்டு ரோந்து போகுதா, அங்கே பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கா, மக்கள் எதனா சந்தேக குடும்பம் யார் இருக்காங்களான்னு கவனிக்க வேண்டியது யாரோட பணி? உங்கள் பணி. சரி, இந்த இன்சிடென்ட் வந்து கோவையோடைய விமான நிலையத்துக்கு பேக் சைடு நடந்துச்சுன்னு சொல்லி தப்பிக்கிறீங்க. அங்கேருந்து கூப்பிடுற தூரம் தான் லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு. அந்த பெண்ணு கத்திருக்கா, கேட்கல. அவங்க இப்போ யாரோ அக்கம் பக்கத்தில் வந்து பார்த்துருக்காங்க. இது வந்து போலீஸ் அதிகாரி சொல்ல மாட்டேன்றாங்க. அந்த பெண் ரொம்ப கத்திருக்கா, யாரோ பப்ளிக் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளேயும் தர தரன்னு இழுத்துட்டு பதருக்குள்ள கூட்டு போயிட்டா யாருமே இல்லைன்னு அவங்க திரும்பி போயிருக்காங்க. போலீஸும் இன்ஃபர்மேஷன் கிடைச்சி 1 மணி நேரம் தேடின பிறகுதான் அந்த பெண்ணை கண்டுபிடிச்சிருக்காங்க நிர்வாண கோலத்தில். எவ்வளோ பெரிய அவலம், எவ்வளோ பெரிய மன உளைச்சல். இன்னைக்கு யார் அந்த சார்னு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஈஸியாக கோர்ட்டு சொல்லிச்சுன்னு 1 கோடி 2 கோடி கொடுத்து தப்பிச்சிங்கன்னா அந்த பெண்ணுக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சல், சாவர வரையும் அந்த பெண்ணுக்கு மன உளைச்சலா இல்லையா அது? இன்னைக்கு 2 பெண்களை ஆந்திராவில் பஸ் ஏற்றி அமிச்சிங்களே, 2 காவல்துறையை சேர்ந்த நண்பர் சமூக விரோதிகள் என்ற போர்வையில் காவல்துறை அதிகாரிகளா இருக்க உங்களை 2 பேரும் சிதைச்சு அமிச்சிங்களே, நீங்க காசு கொடுத்துட்டாவ கேஸ் இல்லாம பண்ணிட்டாலும் அவங்களோட நைட் சாவர வரையும் அவங்களோட நைட் தூங்க முடியுமா? எவ்வளவு பெரிய மன உளைச்சல். இன்னைக்கு நிர்வாண கோலத்துல ஒரு பெண்ணை கெடுத்து விட்டு போய் அந்த பெண்ணை போய் போலீஸ்லாம் போய் பார்க்குறப்ப நிர்வாணமா இருக்கிறான்னா அவன் மனநிலை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் புரியாது. அதெல்லாம் இது சரி, இதெல்லாம் மையப்புள்ளியா எங்க வந்து நிக்குது? போதையில வந்து நிக்குது. போதையில தான் நிக்குது. ஒரு நார்மலா இருக்கிறவன், ஒரு சிந்தட்டிக் ட்ரக் எடுக்காதவன் இந்த மாதிரி பண்ணுவானா? ஒரு ஒரு வண்டியை போய் மறிச்சு அதில் உடச்சி இழுத்துட்டு போய் படத்துல தான் இதெல்லாம் பார்த்துருக்கீங்க, நேரடியாக நடக்குதுங்க. இவ்வளோ காம கொடூரங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா? கேட்டா திராவிடன் மாடல்வாங்க. நம்ம என்ன சொல்றோம்? ஆன்மீக பூமியா இது இருக்கிறப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? இது நம்ம தங்கச்சி. எப்பா ஒருத்தன் 3 பேர் சேர்ப்ப ஒருத்தன் குற்றவாளியா இருந்தா கூட இப்படி பண்ணக்கூடாது, இது நம்ம சகோதரி, நம்மளை நம்பி இங்கே வந்திருக்கா, பாதுகாப்பாக அனுப்பணும். அப்பா நைட்டு லேட் ஆயிடுச்சு, இங்கே இருக்காதீங்கப்பா, கிளம்பி போங்க, சமூக விரோதிகள் வர்ற இடம் இது, இங்கே இருக்கக்கூடாது, போங்க. யாரு இது? ஆன்மீக பூமியா இருந்த வரையும். இப்ப பெரியார் பூமி, திராவிடன் மாடல், தங்கச்சியாவது கஞ்சிய போதையை போட்டாச்சு. அவன் நோக்கம் என்ன? போதையை போட்டவன அவன் இந்த பெண்ணை அடைய வேணும், அதற்காக எதை செய்ய தயாரா இருக்கான், கொலை செய்யக்கூட தயாரா இருக்கான். அந்த எதை அந்த பெண்ணை அடைய வேணுன்ற அந்த குரூஷியலான திங்கிங் வர்றதுக்கு மூல காரணம் என்ன? Synthetic drug. உன்னுடைய கஞ்சா, உன்னுடைய ஹெரோயின், உன்னுடைய அபினு, உன்னுடைய மற்ற ட்ரக்ஸ் ஆகட்டும், இந்த சிந்தட்டிக் ட்ரக் அவன் உள்ள போனா அவன் தண்ணிலை மறக்கிறான். அவன் ஒரு இதுல போய் ஃபிக்ஸ் ஆகிறான். அந்த பொண்ணை கெடுக்கணும்னா கெடுக்கணும், அவ்வளவுதான். அதை தேடி யார் வந்தாலும் போலீஸ்காரன் வந்தாலும் அடிப்பான். கண்ணகி நகரில் அடிக்கல போலீஸா, டிக்கெட் கேட்டான் கண்டக்டர் அடிக்கல ஒரு பஸ்ல. அவன் நார்மலாக இருந்தால் கண்டக்டர் அடிப்பான். நான் டிக்கெட் கேட்கறது கண்டக்டரோட பணி. நீ என்னையா டிக்கெட் கட்டின்னு போய் அடிக்கிறான். பிரியாணி கடையில் போய் சாப்பிட்றான், கஞ்சா அடிச்சு போயிட்டு இன்னும் என்கிட்ட காசு கேட்குறான், பிரியாணி கடைக்காரன் அடிக்கிறான். போலீஸ் போய் கண்ணகி நகரில் போய் 4 பேர் அரெஸ்ட் பண்ண போறான், என்னையும் அரெஸ்ட் பண்ண வந்துட்டேன்னு போலீஸ் அடிச்சு போலீஸ் ஓடுது பயந்துக்கின்னு. இது நல்லா புரிஞ்சுக்கங்க. இது எப்படின்னா, ஒருத்தர் நிலை தவறுறப்ப அவனுடைய நம்ம எதிர பேசுறது தாயா தந்தையா போலீஸா அண்ணனா தம்பியான்றது அவனுக்கு தெரியல. அவன் கோல் எல்லாம் எதுல இருக்கு? அவன் நினைத்ததை அடைக்கும் கொண்டு அப்படி இருக்கு. அதற்கான இடத்தை யார் கொடுக்குறா? இந்த மாநில அரசு கொடுக்குது. குஜராத்ல பூர்ண மதுவிலக்கு இருக்க, குஜராத் அழிஞ்சு போச்சா? இன்னைக்கு பீகார்ல இருக்குங்க பின்தங்கிய மாநிலம், பின்தங்கிய மாநிலம் சொல்றீங்களே, பீகார்ல இருக்குங்க பூர்ண மதுவிலக்கு, அழிஞ்சு போச்சா பீகாரு? மேகாலயால இருக்குங்க தம்மா தொண்டு மாநிலங்க மேகாலயா, பூர்ண மதுவிலக்கு. இந்தியாவில் மொத்தம் 3 மாநிலம் தான் பூர்ண மதுவிலக்கு இருக்கு. ஏன் நீங்க உங்களால கொண்டு வர முடியல? உங்க ஆட்சியில் தான் தேனும் பால் ஓடுது. 11.43% நாங்க தொழில்துறை உயர்ந்துட்டோம். நீங்க இப்ப தம்பட்டை அடிக்கிறீங்களா? அப்புறம் டாஸ்மார்க் வரக்குள்ள எதுக்கு 50,000 ஒரு பணமா உங்களுக்கு? 50,000 கோடி ஒரு பணமா? அது கிடையாது. டாஸ்மார்க் மூலம் வருகிறது 50,000 கோடி, டாஸ்மாக்கை மையமா வைத்து வருகிறது 1,00,000 கோடி. டாஸ்மார்க் மூலம் மையமா வச்சு டாஸ்மார்க்கான மதுவை தயாரிப்பது பெருங்கொண்ட முதலாளிகள் பாதி பேரு திமுகவை சேர்ந்தவர்கள்.
இதை மறுக்க முடியுமா? கனிமொழி சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க தேர்தல் வாக்குறுதியில? திமுகவை சேர்ந்தவர்கள் யாரும் மது ஆலை நடத்தலை, அப்படியே நடத்துறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு பெற்று நடத்துறாங்களோ எங்களுக்கு தெரிய வந்தா நாங்கள் உடனடியாக மூட சொல்வது தான் எங்களுடைய முதல் கையெழுத்து சொன்னாங்களா இல்லையா? இந்தியாவிலே அதிகமான விதவைகள் எங்க இருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. டாஸ்மாக் கடையை மூடுவது எங்களுக்கு முதல் பணின்னு சொன்னா எப்படியா டாஸ்மார்க்குடைய வியாபாரம் 50,000 கோடி போச்சு, ஏடிஎம்கே ஆட்சியில் 35,000 கோடியோட நின்றுச்சு, டக்குன்னு 15,000 கோடி எக்ஸ்ட்ரா 50,000 போயிடுச்சு, ரெண்டே ரெண்டு நாள் தீபாவளிக்கு 750 கோடி 800 கோடி நியரஸ்டா வித்துருக்கீங்கன்னா அப்ப நீங்க டாஸ்மாக் கடையை மூடுறேன்னு சொல்றது வந்து ஒரு பம்மாத்து வேலை தானே. எப்படி மக்களை மடைமாற்றி ஏமாத்துறீங்க? ஒரு இடத்த கடை இல்லை, கொஞ்சம் தூரமா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மினி கடை போடுறதுக்கான அனுமதியை நீ கொடுக்குறேன்னா அப்ப நீ எவ்வளோ பெரிய மக்களுடைய நற்பங்களை சிந்திக்க முடியாத ஒரு குரூஷியலான பணத்தை மட்டும் சம்பாதிக்க வேண்ட ஒரு சுயநலக்காரன் தானே நீ. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள தான் டாஸ்மாக் கடை இருக்குன்னு ஒரு விதி இருக்கு. கோயில் தலங்களோ விளையாட்டு மைதானங்களோ நம்ம ஸ்கூல்ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதை தாண்டி தான் இருக்கணும். ஸ்கூல் பசங்களுக்கு வந்து கெட்டக்கூடாது, கோயிலுக்கு போகிறவட்டு இவனுங்க குடிச்சிட்டு வந்து ராவடி பண்ணுவானுங்க, அதனால வந்து பண்ணக்கூடாதுன்னு தான் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல இல்லைன்னு தெரிஞ்சவொடனே நீ மினி கடை போட்டுக்க, எனக்கு கப்பத்தை கட்டுரு, நீ கள்ளசாராயம் கட்டிக்க, அங்கேருந்து கூப்பிட்டா நான் கண்டுக்க மாட்டேன் போட்டா போச்சுங்களா? 68 உயிர் போச்சா இல்லையா? கள்ளக்குறிச்சியில போச்சா இல்லையா? இப்போ இந்த இடத்துலையும் வந்து அந்த காட்டு பகுதியில் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இப்போ கூட நான் சொல்றது அந்த மினி போலி டாஸ்மாக் கடையில் டாஸ்மார்க் மட்டும்தான் வித்தானா, பிராண்டி மட்டும்தான் வித்தானா, பிஸ்கி மட்டும்தான் வித்தானா, பியர் மட்டும்தான் வித்தானா, இல்லை கஞ்சா வித்துந்தா? ஏன்னா அது ஒதுக்குப்புறமா இருக்கு. என்ன தெரியும் சொல்லுங்க? அந்த ஒதுக்குப்புறமா எதுக்கு கடை வச்சிருக்க? அந்த அனுமதி எப்படி தெரியாம இருக்கும்? பழைய காலத்துலலாம் சாராயம் காய்ச்சுவாங்க வந்து படத்தெல்லாம் உடைக்கிறத பார்த்துருக்கீங்களா? அவ போலீஸ் ரைடே போகாதா? போலீஸ் ஒரு டேட்டாவில் வராதா? போலீஸ் இப்போ டாஸ்மார்க்கான தலைவர் இருக்கார்ல, விசாகன் இருந்தார் முன்னாடி, அவர்கிட்ட தமிழ்நாட்டில் எவ்வளோப்பா டாஸ்மார்க் கடை இருக்குது, இவ்வளோ டாஸ்மார்க் கடை இருக்குது, 5000 டாஸ்மார்க் கடை இருக்குது, வருடத்துக்கு வந்து 50,000 கோடி வருமானம் வருது, இத்தனை பணியாளர்கள் வேலை செய்கிறாங்க இப்படின்னு சொல்கிறது தானே டேட்டா வச்சுருக்கீங்க. அப்போ இந்த டேட்டாவை தாண்டி எத்தனை இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு தெரிந்தா தெரியாமலா எத்தனை கடை இருக்குன்ற டேட்டா வருமா இல்லையா? இன்னைக்கு சமூக விரோதிகள் ஒரு இடத்தில் நடமாடுறதுக்கான ஒரு சூழ்நிலைக்கான ஒரு இடம் இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா குஸ்தி டான்ஸ் ஆடுங்கடான்ற மாதிரி தான் நீ அங்கே போய் வைக்கிற. நான் சொல்றது ஒதுக்குப்புறமான ஒரு இடம். இந்த கோவை கோயம்புத்தூர் இப்போ தான் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அதோடைய விரிவாக்கத்தை, ஏர்போர்ட் விரிவாக்கத்தை. இப்போ மோஸ்ட் ப்ராப்ளி ஏர்போர்ட்டு சிட்டியை விட்டு தாண்டி தான் இருக்கும். ஆனால் இது தண்ணி விரிவாக்கம் பண்ணுறப்ப அங்கே இருக்கவர்கள் பக்கத்தில் லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது, ஸ்கூல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறப்ப கூட அங்கே இருக்க குடிமகன் யாரும் சிட்டியில் வந்து கஷ்டப்படக்கூடாது, நானே கொண்டு வந்து தரேன் குஸ்தி நீங்கள் கூத்தடிங்கடான்னு சொல்றது எவ்வளோ பெரிய அவலம், அவலத்தின் உச்சம். அதுக்கு தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் சொல்றார், நாங்கள் எல்லாருக்கும் டார்ச் லைட்டும் ஸ்ப்ரேவும் முன்னாடியே வாங்கி கொடுத்துட்டோம், பெண்களே உங்களை காப்பாற்ற எந்த காவல்துறையும் வராது, உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ளுங்கள். நேற்று வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் நாங்கள் ஸ்ப்ரேவை எடுத்துக்கொண்ட எடுக்க வேண்டிய அவலத்தை தமிழக அரசு உருவாக்கிறது. கரெக்டு தானே அது? பெண்களை காப்பாற்று நீங்க என்ன சொல்றீங்க? பிங்க்ல ஆட்டோ விடுறேன், பிங்க்ல மகளிருக்கு வண்டி விடுறேன், மாசான 1000 ரூபா கொடுக்குறேன், இது எல்லாம் நீங்க செய்றீங்க. ஆனா உயிரை பிடிங்கிட்டு போயிடுறீங்களே.
வசூல் ராஜா படத்தில் நாகேஸ்வர் காமெடி சொல்லுவார், பார்த்துருக்கீங்களா? அது எப்படா என்னென்னமோ பண்ண, ஒரு ஹாஸ்பிட்டல் நடக்கிற மாதிரி பண்ண, டாக்டர்னு போய் சொன்னேன், எல்லாத்தையும் பண்ணி என்னை சந்தோஷப்படுத்திட்டு என் உயிரை மட்டும் பிடிக்கிட்டு போயிட்டியாடா அப்படின்னு சொன்னாரா இல்லை ஒரு டைலாக்? அதே டைலாக் இதில் பொருத்தி பாருங்க. நான் 1000 ரூபா தரேன் பெண்களுக்கெல்லாம், மாசானா 1000 ரூபா தரேன், தாலிக்கு தந்த திட்டத்தை ஸ்டாப் பண்ணிட்டேன், ஆனால் 1000 ரூபா கொடுக்குறேன், மகளிருக்கு ஃப்ரீயாக வண்டி கொடுக்குறேன், கலைஞர் உரிமை தொகை மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், இதை தரேன் அதை தரேன் எல்லாம் நீ தர, ஆனால் உயிரை பிடிக்கிட்டு போயிட்டேன், மானத்தை பிடிக்கிட்டு போயிட்டேன். 18,500 போக்சோ வழக்கு இங்கே கைது பதிவு போயிட்டு இருக்கு. 677 பேர் ஒரு வருஷத்துல இந்த திமுக ஆட்சி வரப்ப செத்துருக்கான். குறிப்பிட்ட தோட்டத்தை மையமாக வச்சு திருப்பூர் கரூர் மாவட்டங்களை வயசானவங்களை கொல்றான். டேட்டா இல்லை. கைது பண்ண குற்றவாளியே திருப்பி கைது பண்றான். அவனை கேட்டா இந்த கொலையை நான் தானே பண்ணேன், இவன் எதுக்கு நீ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு ஒருத்தன் கேட்கறான். அந்த இன்சிடென்ட் தெரியல உங்களுக்கு? கரூர்லையும் திருப்பூர்லையும் வந்து வயசான தம்பதிகள் வந்து காட்டு வேலை பார்ப்பாங்க, அங்கேயே ஒரு வீடு கட்டிட்டு இருப்பாங்க, விவசாயத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. தொடர் கொலை நடக்கிறப்ப இவன் ஏற்கனவே ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி போட்டு நம்ம கிட்ட பிரஸ்ல சொல்லிட்டாங்க போலீஸ், இவர் தான் தொடர் கொலை பண்ணா, ஆமாயா தெரியாம பண்ணிட்டு ஆஜராகி உட்காந்தோன்னே இன்னொரு இடத்துல போய் இன்னொரு திருடங்க மாட்டுறாங்க, இந்த மாதிரி தொடர் கொலை பண்றாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணி வந்தவொடனே தலைவர் அந்த தோட்டத்தை நாங்கள் தானே பண்ணோம், இவனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொன்னோடனே போலீஸால ஒன்றும் பண்ண முடியல. அதெல்லாம் ஹைலைட் பண்ணல. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அப்படியே மூடி மறைக்குது. சொன்னாங்களா இல்லையா? எடப்பாடி அவர்கள் பொது வழியில சொன்னாரா இல்லையா? போலியாக நபர்களை கைது செய்ய ஆஜர் செஞ்சு அன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய அண்ணாமலைஜி அன்னைக்கு சொன்னார், இது நீங்க கைது பண்ணலாம், நாங்கள் போய் உண்ணாவிரதம் இருப்போம், மறியல் பண்ணுவோம்னு சொன்னோன்னா ஒருத்தனை கைது பண்ணி வச்சுட்டு எங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? அவன்கிட்ட போய் ஒவ்வொருத்தரும் மைக் வச்சு நம்ம கேட்டுருக்கோம், நீ தான் அங்கே கொன்னியாயா, அந்த கிழவங்களை நீ தான் சாவடிச்சாயா, அந்த பெண்மணியோட நகையை நீ தான் பிடுங்க, நம்மள கேட்க போகிறோம். ப்ரெஸ்ஸில் வந்து சொன்னோம், நம்ம நம்புறோம், ரைட்டா? ஆனால் பெரிய கொலை கூட்ட கழுத்தை பிளான் பண்ணி ஒருத்தனை கைது பண்ணி உள்ளே போய் வச்சோன்னே இந்த கொலையெல்லாம் அவங்க பண்ணல சார், நாங்கள் தான் சார் பண்ணோம், அந்த நகையை எங்கள்கிட்ட தான் இருக்குன்றப்ப போலீஸ் வாயை திறக்கல. அப்போ நம்மளை எப்படி முட்டாளாக்கிட்டு இருந்த அந்த அதிகாரிகள் செயல்படுறாங்க? இந்த முட்டாளாக்குற அதிகாரிகளை வைத்து நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் இங்கே தேனும் பாலும் ஓடுன்னு சொல்றாரு இல்லையா? ஏன் போக்சோ வழக்கு அதிகமாக கைதாகுதுன்னு கேட்டால் திமுக ஐடி இவங்களை சொல்கிறாங்க, மக்கள்லாம் அறிவை பெற்றுட்டாங்க, சுயமரியாதை பெற்றுட்டாங்க, திராவிடன் மாடல் ஒரு சின்ன விஷயம்னாலும் போய் வழக்கு பதிவு பண்ணுன்னு சொல்லுது, அதனால தான் அதிகமாக போக்சோ வழக்கு தயாராகுது. ஏன் குடியாரன் இப்படி வச்சு இப்படி சாவடிக்கிறீங்கன்னா முத்துசாமி அவர்கள் கோவப்படுறாரு. என்னங்க குடிகாரன்னு சொல்றீங்க, குடிகாரன்னு சொல்லாதீங்க, மது பிரியர்கள்னு சொல்லுங்க, நாங்கள் சொல்றதை நீங்க ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? அவங்க நமக்கு பணம் கொடுக்குற தெய்வங்கள், அவரை போய் குடிகாரன் வந்துட்டான்னு சொல்றீங்க, அது அசிங்கமா இருக்கு, மது பிரியர்கள் சொல்லுங்க. இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்கள் பேசுவதற்கு மட்டும்தான் இந்த அரசு லாய்க்கு தவிர இன்னைக்கு கோயம்புத்தூர் நடந்த இன்சிடென்ட்டுக்கான முழுக்க முழுக்க காரணம் அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்த இந்த திமுக அரசாங்கம். நீங்க என்ன சொல்லி தப்பிச்சுப்பாங்கன்னா, தனிநபர் வந்து குற்றம் செஞ்சா நாங்க என்ன பண்ணுவோம்? ஏவ வேலை சொன்னாரா இல்லையா?
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொன்னாரு? இப்போ நம்ம 4 நாள் பேர் பேசிட்டு இருக்கோம், திடீர்னு ஒருத்தர் அருவாளை வெட்டினானா நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, அவன் அருவாளை ஏற்றுறானா அவனா பைத்தியமா? அவனுக்குள்ள சிந்தட்டிக் ட்ரக் வேலை செஞ்சு அவன் எடுத்து வெட்டுவான். அந்த சிந்தட்டிக் ட்ரக்கை தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிக்கிறது யாரு? உங்க திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக். அவனை வச்சு படம் எடுத்தா கூட இன்னைக்கு அவன் பார்த்தா நான் பெரிய போராளி மாதிரி பேசுறான். அவன் கொடுக்குற காசை வச்சு படம் எடுத்த ஒரு டைரக்டர் இன்னைக்கு பெரிய தமிழ்நாட்டை காக்கிற போராளி மாதிரி பேசுறாரு. தமிழ்நாட்டில் தேனும் பாலும் ஓடுற மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக தெரிகிற ஒரு தெளிவான ஒரு வேலை, சினிமாக்காரர்களை விலைக்கு வாங்குவது, வெற்றிமாறனை விலைக்கு வாங்குறது, அமீரை விலைக்கு வாங்குவது, பிரகாஷ் ராஜை விலைக்கு வாங்குவது, இவர்களெல்லாம் வைத்து இங்கு வந்து அநீதியான ஒரு ஆட்சி நடக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறது. மக்களிடம் தெளிவாக நம்ம மாதிரி ஊடகங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இவர்கள் எல்லாம் உருவாக்குவதும் திமுக தான். அதனாலதான் தமிழ்நாடு நடத்துகிற தமிழக அரசு பள்ளியில் மாதம் மாசம் மாசம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு படம் போடுவாங்க, தமிழ் படம். அந்த படத்தில் சிறப்பு அழைப்பால ஒரு டைரக்டர் வச்சு பேச வைப்பாங்க. அதுல பெரும்பாலுமா யார் அழைக்கிறாங்க? அமீரை அழைக்கிறாங்க. யோ, சிந்தட்டிக் ட்ரக்ல நம்பர் A1 குற்றவாளி ஒருத்தர் இருக்கிறான், ஜாஃபர் சாதிக் A1, அவன் தம்பி A2, இவன் A3 A4 இருக்கார் அமீர். நீங்க குற்றம் சாட்டப்பட்டவர் எப்படிங்க நீங்க போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ரோல் மாடல் அவங்களால காட்ட முடியும்? செய்த அந்த அரசாங்கம். அதாவது இந்த அரசாங்கத்துக்கு நீங்க சப்போர்ட்டா இருந்தீங்கன்னா உங்களை தூக்கி வைத்து கொண்டாடும். இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பேசினா உங்க காலில் போட்டு மிதிக்கும். இதுல வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், இங்க இருக்கக்கூடிய பெண்களும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொன்னதே உங்கள்ட்ட நினைவூட்ட விரும்புகிறேன். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்ப காவலி செயலின்னு இருந்தீங்களே, அந்த பொண்ணு காவலி செயலில் அழுத்தி இருந்தேன்னா காவல்துறை அங்கே போயிருக்குமா? போயிருக்குமா? முதல்ல அந்த செயலிலாம் ஒர்க் ஆகுதா சொன்னாங்களா இல்லையா? காவல் செயலின்னு ஒன்று சொன்னாங்க. பிங்க் கலர் ஆட்டோவில் வந்து பெண்களே ஓட்டுவாங்க, அவங்க வந்து GPS நாங்கள் பொருத்திடுவோம், அவங்க நாங்களே ஃபாலோ பண்ணுவோம், அன்எக்ஸ்பெக்டாக யாருன்னா நாங்களே உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுவோம். நாங்கள் எத்தனை ஆட்டோ வந்துச்சு எத்தனை ஆட்டோ வந்துச்சுன்னு பார்த்தா அதில் ஓடுற பாதி ஆட்டோ ஆம்பளால் ஓட்டுறான். எப்படி இவங்க திட்டத்தினோட மதிப்பு? ஏன்னா நிர்பயா நிதியை ஃபண்டை யூஸ் பண்ணி ஆகணும். அந்த ஃபண்டு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணணும்னா ஃபண்டு திருப்பி போயிடும். என்ன பண்ணுறான்? எப்போ ஃபண்டு இருக்குது என்ன பண்ணுறது? ரைட்டு பாப்பா, ஒரு 100 பேரை பிடி, ஒரு 1000 பேரை பிடிச்சி ஒரு 1500 ஆட்டோ வாங்கு, ஆட்டோ வாங்கிட்டு 500 பேர் ட்ரைனிங் கொடுக்க ஆகிசிட்ட போட்டு இதுதான் இதான் இது தட்டோம்னா ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நம்ம கொடுத்துருவோம். அவங்க மாதம் மாதம் லோன் கட்டிக்கணும். பெண்கள் மட்டும் ஏறக்கூடிய பெண்கள் ஆட்டோவை இயக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிங்க் ஆட்டோவில் பாதி பேர் யார் ஓட்டுறான்? ஆம்பளை ஓட்டுறான். இது என்ன அவலம்? எவ்வளோ பெரிய முரண்பாடு உச்சம் பாருங்க. ஆம்பளையால தான் பிரச்சனை வருதுன்னு பெண்களுக்கு உயர்த்திக்கிறது பெண்கள் ஆட்டோ போகுது, அதுக்கு ஒரு GPS போடுறாங்க, எல்லாமே போடுறாங்க. ஆனால் ஓட்டுறது கேட்டால் டிரைவர் இல்லை கீவர் இல்லை எதனா சொல்றாங்கன்னா அப்போ திட்டங்கள் தோல்வி திட்டங்கள் தானே. அப்போ இந்த அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேல் ஒரு பாதுகாப்பை தரணுன்ற ஒரு அச்சம் இல்லை.
சரி, பிரச்சனை நடந்துச்சா கொடுப்பா, எவ்வளோப்பா, எத்தனைப்பா காயம், 4 பேர் சார், ஆள் 10 லட்சம் கொடு, மேட்ரு முடி. உமரச முதலமைச்சர் நிவாரண நிதியில் ஆள் 10 லட்சம் மேட்ரு முடி, அடுத்தது வா, அடுத்தாவது வா, நாளைக்கு எவன் எவன் எவ்வளோ கற்பழிக்க போகிறான், நீ ரெடியாக இருமா, உனக்கு காசு ரெடியாக இருக்குது, அப்படி தானே இருக்குது. காசு கொடுத்தா எல்லாம் வந்துருமா? நான் இப்பயும் சொல்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து சென்னை ஹைகோர்ட்டு மிகப்பெரிய லெவலில் ஒரு பணத்தை கொடுக்க சொல்லிச்சு, தமிழக அரசு கொடுத்துச்சு. அவசர அவசரமாக 4 பேரை வச்சு வாதாடி அவங்க ஞானசேகரன் பண்ணீங்க. ஆனால் அதுக்கான இந்த இரண்டாம் நபர் யாருன்றதுக்கு வாலண்டியராக வம்படியாக வந்து சென்னை போலீஸ் கமிஷனர்னு வந்து கொடுத்தாரு. அவங்க வந்து ஏர்போர்ட் மோடில் வச்சுட்டார். அதுக்கான ஆதாரங்களை எங்களை முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலைஜி கொடுத்தாரு. இன்னைக்கு வரையும் அந்த கேஸ் ஓப்பனே ஆகலை. யார் அந்த சார் அப்படின்றதுக்கு பதில் இல்லை. இப்பயும் கேட்குறேன், யார் சார் அந்த சாரு கேட்குறமா இல்லையா? நீங்கள் அந்த சாரை சொல்லாதனால தான் இவனை மாதிரி பல சார்கள் உருவாக்கி கொண்டிருக்காங்களா? அந்த இன்சிடென்ட்ல ஞானசேகரில் குண்டாசில் போட்டு வெளியில வரான். யஷ்வந்த்னு ஒருத்தன் குன்றத்தூர்ல ஒரு சிறுமியை ஒரு பாலியல் பிளாக் பண்ணா பொண்ணுட்டு வெளில வரான், அவன் குண்டாசை உடச்சி திருப்பி வரான். குண்டாசு போடுறாங்க போலீஸு, குண்டாசை உடச்சி வெளியே வரான். அவங்க அம்மாவை போய் போடுறான். பாம்பேல போய் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க பார்ல. இன்னைக்கு வரையும் உச்சநீதிமன்றம் போய் ஆவணங்கள் இல்லை, அவன் ரிலீஸ் பண்றான். யார் அந்த சிறுமியை கொலை பண்ணதுக்கு பதில் இல்லை, அவங்க யஷ்வந்தோட அம்மாவை யார் கொன்னாங்கன்றது பதில் இல்லை. அப்ப காவல்துறை போடுற எல்லா குண்டாசிலையும் பாதிக்கப்பட்டவர்கள் வெளியில வராங்கன்னா ஆவணங்களை சரியா சேகரிக்கக்கூடிய திறன் இந்த காவல்துறைக்கு இல்லை. ஒரு குற்றவாளியை கண்டுபிடித்து ஆவணங்களை சேகரித்து நீதிமன்றம் பார்வையில் நிற்பாட்டி நீதிமன்றம் ஏற்கும்படிக்கான சாட்சியங்களும் ஆவணங்களும் கொடுத்தாதான் அவனுக்கு தண்டனை கொடுக்கும். இன்னைக்கு யஷ்வந்த் எவ்வளவு பெரிய உதாரணம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தரும் அழுகுறாங்களா இல்லையாங்க? அதுல எவ்வளவு பெரிய உதாரணம் அது. இதே விஷயங்கள் தான். அப்ப திறனற்ற அதிகாரிகள் தனக்கு பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக திறமையுள்ள அதிகாரிகள் தன்னுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்கனால அவர்களை டீகிரேட் பண்ணி இவர்களுக்கு சொம்படிக்கு அதிகாரிகளை மேலோட்டமாக உட்கார வச்சு தன்னுடைய காரியத்தை இந்த அரசாங்கம் சாதிக்கிறது. இன்னைக்கு டிஜிபி இன்னைக்கு வரையும் போடல. இன்னைக்கு வரையும் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன். 3 பேரை கொடுக்குறோம், போடல. மகேஷ்குமார் கொடுத்தாங்க, தீரஜ் இவர் ரத்தோட கொடுத்தாங்க, சீமா அகர்வாலை கொடுத்தாங்க. 3 பேரையும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா 3 பேருக்கு மத்திய அரசு ஃபேவரா இருப்பான்னு இவங்களே சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு வரையும் இல்லை. இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்போ ஒரு டிஜிபியே உங்களால வந்து சரியா சேர்ந்ததுக்கான திறன் இல்லாதவங்க ஒட்டுமொத்த தமிழகத்தையும் நீங்க காவல்துறையை கட்டுப்படுத்துவீங்கன்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு அவலம். இந்த கோயம்புத்தூர்ல நடந்த இந்த இன்சிடென்ட் திமுக ஆட்சி ஒரு பாதுகாப்பற்ற ஆட்சின்றதை நிரூபிக்கிறது. ரெண்டாவது வந்து எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய பெண்களே இனிமேல் அரசாங்கத்தை நம்பி எங்கும் பிரயாணம் செய்யாதீர்கள். அரசாங்க பஸ்ல ஏறினா சரி, ஏன் ஈவன் பிங்க் ஆட்டோல ஏறினாலும் சரி, தயவு செய்து உங்கள் கையில செல்போனை வைத்திருக்குங்கள். காவலன் செயலி செல்போனை வைத்திருங்கள், ஸ்ப்ரே வைத்திருங்கள், பின் வைத்திருங்கள், மிளகாய் பொடி வைத்திருங்கள். உங்களை நீங்களே தான் தற்காத்துக் கொள்ள வேண்டிய நிலைக்கு இந்த திமுக அரசு உங்களை தள்ளி இருக்கிறது.
சார், உங்கள் அற்புதமான கருத்து இளைஞரோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.